ரெண்டு பழம் முதல் பழமுங்க. இதுவுமே கொஞ்சம் சுமாராக தான் பழத்திருக்க மாட்டேன் தெரியுது. அனைவருக்கும் வணக்கம். நம்ம பப்பாளி தோப்பில் முதல் பப்பாளி பழுத்திருக்குது. அதுபோக நண்பர்களெல்லாம் கேட்டாங்க, உங்ககிட்ட என்னென்ன வெரைட்டி பப்பாளி இருக்குதுன்னு. சரி, அதை ஒரு பதிவாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவை எடுக்கிறோமுங்க. அதில் என்னென்ன இருக்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு நண்பர் கேட்டாருங்க, வருஷம் பூரா காய்க்கிற மாதிரி இருக்குமா, இந்த கீழேருந்து அப்படியே சரமாக பிடிச்சிட்டே போகுமில்லங்க, அப்படி வெரைட்டி இருக்குதா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி வெரைட்டி தான் இதுங்க. இது அப்படியே தொடர்ச்சியாக காய்க்குமுங்க. அப்புறம் இன்னொரு சில வெரைட்டியெல்லாம் வந்து ஒரு ஸ்டெப் பூவெடுக்க அது காயாகி பழமானதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து போய் மேலே ஒரு ஸ்டெப்பு அப்படி அப்படியே போயிட்டு இருக்குமுங்க. இது அப்படி இல்லைங்க, ஃபுல்லாக பிடிச்சிட்டே இருக்குது. இது வந்து இந்த இந்த இடத்துல காயெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா இந்த இடத்துல கிளை வந்துருமுங்க. இந்த பப்பாளி வெரைட்டியில் வந்து கிளை வந்த வரக்கூடிய வெரைட்டி இது மஞ்சள் வெரைட்டிங்க. இது வந்து காய் வந்து இந்த டைப்பில் இருக்குது. கிட்ட காமிங்க பால். இது வந்து உருண்டை காயாக இல்லாமல் இந்த டைப் காய்ங்க. இது ஒரு வெரைட்டி. இதுக்கெல்லாமே அந்த மாதிரி வெரைட்டி தான். இந்த டைப் காய் பிடிக்கிற வெரைட்டி. மஞ்சள்லேயே உருண்டை காமிக்கிறவாங்க. மஞ்சள்லேயே உருண்டைக்காய் இருக்கிற வெரைட்டி இங்கே இருக்குது. வாங்க, இது அப்படி சடப்புடியாக பிடிக்காதுங்க. இது அப்படியே ஒவ்வொன்றா பிடிக்கும். அது எப்படிங்க சும்மா கின்னுன்னு இருந்தது காய். இது அப்படி இல்லாமல் ஒவ்வொரு காயாக பிடிச்சிருக்குது பாருங்க. ஆனால் உருண்டையாக இருக்குது. மஞ்சள்லேயே இது உருண்டை காய். இந்த மாதிரி உருண்டையாக வர காய்ங்க. அப்படியே ஃபுட்பால் மாதிரி உருண்டை காய். மற்றது அதுக்கெல்லாமே வந்து அந்த நேட்டுக்காய் தானுங்க. அந்த நேட்டுக்காய் தான் பழுத்திருக்குது. அதை காமிக்கிறவாங்க. மஞ்சள் பப்பாளி இது ஒன்று பழுத்திருக்குது, அங்கே ஒன்று பழுத்திருக்குதுங்க. இது முதல் அறுவடை இன்னைக்கு பண்ண போகிறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் இங்கே வாங்க பால். இதுலேயே வந்து இது ஒரு வெரைட்டி. இது சிகப்பில் உருண்டைக்காய்ங்க. இது தெரியுதா? அது மஞ்சளில் உருண்டைக்காய், இது சிகப்பில் உருண்டைக்காய்ங்க. இதுவும் அந்த மாதிரி ஒன்று ஒன்றா தான் பிடிக்கும். சும்மா அந்த மாதிரி சும்மா கும்முன்னு பிடிக்காதுங்க. இந்த வெரைட்டி இப்படி வெரைட்டி. அடுத்தது வாங்க, இன்னும் இது ஒரு சிகப்பு வெரைட்டிங்க. இது ஒரு சிகப்பு வெரைட்டி. அது நம்மக்கிட்ட இருக்கிற சிகப்பு வெரைட்டி. முயல் ஓடுது. இது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சிகப்பு ரகம். இதுவும் அருமையான டேஸ்டான ரகமுங்க.
அப்புறம் இதுதான் அந்த அடுக்கடுக்காக போய் காய் பிடிக்கும்னு சொன்னேன்ல, அந்த ரகம். இது வந்து ஒரு சிகப்பு வெரைட்டிங்க. இது சிகப்பு வெரை வெரைட்டினா இது நீலக்காயும் இல்லாமல் உருண்டைக்காயும் இல்லாமல் இது ஒரு டைப்பாக வர்ற காய். ம் இது ஒரு டைப்பாக இருக்குது இல்லைங்க. இது சிகப்பு சிகப்பு பப்பாளி. இதுவும் செம டேஸ்ட்டான பப்பாளிங்க, செம டேஸ்ட்டான பப்பாளி அது. அப்புறம் இது எல்லாம் ஒரே மாதிரி இந்த இது பூரா ஒரு ரெட்டு தானுங்க. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ஒரே சிகப்பு வெரைட்டி. பன்னீர் ரோஜா பூ வந்து நிறைய கேட்டீங்க. இப்போ தான் எல்லாம் ஒன்று ஒன்றா பூக்க தொடங்குது. இப்போ தானே பூ வருதுங்க. அந்த பன்னீர் ரோஜா பூ காட்டிடுங்க. ஒருத்தர் ரெண்டு மூணு லேடிஸ் கேட்டே இருக்கிறாங்க, பன்னீர் ரோஜா பூ வேணுங்க ட்ரை பண்ணி கொடுங்கன்னு. பூத்தா நான் கொடுக்கவா மாட்டேங்கிறேன், மெதுவாக தான் பூக்குதே. அது சீசன் வந்தால் தான் பூக்குங்க. கார்த்திகை மார்கழி தை மாதம் ஃபுல்லாக பூக்கு. எல்லாத்துக்கும் எடுத்து ட்ரை பண்ணி கொடுத்துர்லாங்க. இங்கே வாங்க பால். இந்த வெரைட்டியில் எல்லாமே ஆண்மரமாக போச்சுங்க, அப்படியே விட்டாச்சு வந்துட்டு கிடக்கட்டுன்னு. அப்புறம் இந்த வந்தது போனது இதெல்லாம் விட்டுட்டேன். அதை வச்சு என்ன பண்ண முடியுங்க? இந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக காய்க்கும்னு சொன்னேன்ல, அது இங்கே வந்து உங்களுக்கு தெரியும். அது அதிக ஈல்டு வரு வராதுங்க. ஏன்னா நம்ம இதை செலெக்ஷன் பண்ணுறதுக்கு விட்டதே எதுக்குன்னா ஹைப்ரிட் மாதிரியே காய்க்கணும். அந்த மாதிரி நாட்டு ரகத்தை செலெக்ஷன் பண்ணுறதுக்கு தான் அப்படி விட்டுருந்தது. இது பாருங்க, இங்கே ரெண்டு காய் காய்க்கி, அப்புறம் கொஞ்சம் வளரு, இங்கே போய் நாலு காய் காய்க்கி, அப்புறம் வளரு, அப்படி காய்க்குங்க. அப்படி இருந்ததுன்னா நம்மளுக்கு ஈல்டு கம்மியாக இருக்குமில்லங்க. அதுக்கு தான் வந்து ஒரு அஞ்சாறு வெரைட்டி பிடிச்சி நட்டுவிட்டு இது எதுவுமே பண்ணாமல் போகிற செடியெல்லாம் போகிட்டு நோய் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதில் விட்டு எடுக்கிறதுக்கு காரணமே இதுதாங்க. ஏன் பப்பாளி செடி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா அதுக்கு பின்னாடி இத்தனை உழைப்பு இருக்குது. இதை வச்சு இதை மேலே வளர்த்து இதில் நல்லா செலெக்ஷன் பண்ணி அப்புறம் இதுக்கு களை வெட்டி இத்தனை வேலை இருக்குது இல்லைங்க. அதனால் அப்படி இந்த பக்கம் இருக்கிறது பூரா இதிலிருந்து இது அந்த லைன்லேருந்து அந்த லைன்லேருந்து இந்த பக்கம் இருக்கிறது பூரா ஒரு சிகப்பு வெரைட்டிங்க. இதுவும் செம ரத்த கலரில் இருக்குது. ஆனால் காய் ஒரு அளவுக்கு தான் பிடிக்க மாட்டிருக்குதுங்க. வாங்க அந்த பக்கம் போய் பார்த்துருவோம். ஆமாம், இது வந்து அந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பிடிக்கிறது தான், ஒரே அந்த சரஞ்சரமாக பிடிக்கிற வெரைட்டி மாதிரி தெரியலைங்க. இந்த ஒரு நான் அஞ்சாறு காய் பிடிச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்துட்டு மேலே இப்போ ஒரு அஞ்சாறு பூ எடுத்துருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு டூமாங்கோலி வெரைட்டி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. கீழே ரெண்டு காய் காய்ச்சிட்டு இந்த இதை இப்படி இதை நம்ம செலெக்ஷன் பண்ணி போட வேண்டான்ட்டு இருக்கிறேன். இங்கே அந்த நேட்ட பப்பாளியில் ரெண்டு இது ஒரு பக்கம் இருந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்படி ரெண்டு காய் காய்ச்சிருக்குதா, இப்படி போகுது பாருங்க. ரெண்டு அடிக்கு மேலே வளர்ந்து அங்கே போய் பூ பிடிக்கி, அப்புறம் நாலு காய் காய்ச்சிட்டு அப்புறம் நான் நான் ரெண்டு அடி வளர்த்து அப்புறம் போய் பூ பிடிக்கி. அப்புறம் இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் கழிச்சு விட்ற வேண்டியதுதான்.
இதுவும் அப்படித்தாங்க. இது இதெல்லாம் ஒரே ஒன்றுக்கு ஒரு சேர்ந்த வெரைட்டி மாதிரி தெரியுது. இதோ ஒரு ரெண்டு ஒரு காய் காய்ச்சிருக்குதுங்க. அப்புறம் வளர்ந்து போய் அங்கே நாலு பூ பிடிச்சிருக்குது. அப்புறம் அங்கே போய் மேலே பிடிக்கி. அதனால் இந்த இதையெல்லாம் காலி பண்ணி எரிஞ்சிட வேண்டியது தான். இதெல்லாம் வந்து கமர்ஷியலாக எடுபடாதுங்க. ஏன்னா பத்து ரூபா சம்பாதிக்கணும்ல பப்பாளி மரத்துக்கு கொண்டு போய் நட்டால. இந்த பக்கமெல்லாம் இப்போ தான் எல்லாம் பூ வந்துட்டு இருக்குதுங்க. இதை நட்டது லேட்டாக நட்டதுனால லேட்டாக வந்துட்டு இருக்குது. பப்பாளி தோப்பு பார்த்துட்டீங்க. இந்த ஒரு அஞ்சாறு வெரைட்டி வந்து நல்ல நல்ல வெரைட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதிலிருந்து பெஸ்ட்டு வெரைட்டி மட்டும், அதாவது நல்லா வருஷம் பூரா காய்க்கிற மாதிரி நல்லா இனிப்பாக இருக்கிற மாதிரி வெரைட்டி செலெக்ஷன் பண்ணி தான் நம்ம நாற்று போட போகிறோம். அதிலிருந்து வந்தால் நாற்று எடுத்து கொண்டு போய் நட்டுக்கலாம். நாட்டு ரகத்தை வச்சு நீங்கள் தோப்பாக வச்சு கமர்ஷியலாக எடுபட வைக்க முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் வந்துங்க ஒரு வருஷமாக இந்த வேலை செஞ்சிட்ருக்கிறேன். எதுக்குடா பப்பாளி நட்டுருக்கிறேன் அப்படின்னா பப்பாளி விற்பனைக்கு இல்லைங்க. இது நல்ல வெ வெரைட்டிஸ் வந்து உருவாக்குறதுக்கு இந்த ஐம்பது சென்ட் காட்டை விட்டு அப்படியே பப்பாளி தோப்பாக ஒரு அஞ்சாறு வெரைட்டி நட்டு இதில் பெஸ்ட்டு எது வருதோ அதை எடுத்து நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் பண்ணியிருந்தேன். எல்லாமே நல்லா வந்திருக்குதுங்க. ஒவ்வொரு செடி வைரஸ் எல்லாம் உளுந்து போயிருச்சு. அதையெல்லாம் அப்படியே விட்டுறணும். ஏன்னா நம்ம விதைக்கு செலெக்ஷன் பண்ணுறப்போ பண்டுதம் பார்த்து அதை கொண்டு வந்து விதை எடுத்தோம்னா அது வீரியமாக வராது. எல்லாத்தையும் தாண்டி எந்த மரம் வீரியமாக வருதோ, எது நல்லா காய்க்குதோ, எது நல்லா டேஸ்ட்டாக இருக்குதோ அதிலிருந்து வித்து எடுத்து போட்டோம்னா தான் அடுத்தடுத்து அது நல்லா வந்துகிட்டே இருக்குமுங்க. இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற வெரைட்டி. எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒன்று இதில் தான் நாற்று எல்லாத்துக்கும் கிடைக்கி. நீங்கள் கமர்ஷியலாகவும் எடுபடுமுங்க. கமர்ஷியலாகவுமே எடுபடக்கூடிய ரகங்கள் தான். இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல இந்த நாற்று கிடைக்கி. அப்புறம் வந்து வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம். ஒடே.